ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி பொங்கல், மாட்டுப்பொங்கல், பூப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். ஆக்சுவலாக இனி பொங்கல் வர்றதுனால இனி ஃபோர் டேஸ்க்கு எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஹாப்பியாக இந்த ஃபெஸ்டிவலை எல்லாரும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. நேற்று வீடியோவில் வந்து இந்த இட்லி மாவுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இல்லை பர்சனல் மெசேஜ் பண்ணி மாவு அரைச்ச பத்தாது, அதை புளிக்க வைக்கிறது எப்படின்னு சொன்னா பரவாயில்ல, இந்த குளிருக்கு வந்து மூணு நாள் ஆனாலும் மாவு மேலே புளிச்சு வரமாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நானும் நிறைய டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணேன். ஆனால் இந்த டெக்னிக் தான் வந்து சூப்பர் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. தயிர் உரையூத்துற மாதிரி பழைய மாவு ஒரு ரெண்டு மூணு கரண்டி வச்சுட்டு அதில் வந்து புது மாவு கலக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரத்துக்குள்ள எவ்வளோ குளிராக இருந்தாலும் வந்து நல்லா புளிச்சு மாவு பொங்கி வருது. பெங்களூர்ல இருக்கிற சில்னஸ்க்கே ஒரு எட்டு மணி நேரத்துல புளிச்சிருது அப்படின்னா நம்ம ஊர்ல எல்லாம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாவே புளிச்சிரும். அதனால வெயில் காலத்தை இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க, சீக்கிரமா பொங்கி புளிச்சிரும் மாவு. குளிர்காலத்துல இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். நான் ரீசெண்டா என்ன பண்றேன்னா, கடைசி தோசை எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டு கரண்டி மாவை வந்து நிறுத்திடுவேன். ஸோ that அடுத்த நாள் வந்து மாவு அரைக்கும் போது இந்த மாவுல மிக்ஸ் பண்ணி வச்சேன் அப்படின்னா டென்ஷன் இல்லாம நைட் டின்னர் ஆகட்டும் இல்ல காலையில டிஃபன் ஆகட்டும் கொஞ்சம் ஈஸியா வந்து பிளான் பண்ணபடி போகும். இல்லைன்னா வந்து அந்த மாவை வச்சுட்டு வேற ஏதாவது டிஃபன் எல்லாம் அவசரத்துல தேட வேண்டியதா இருக்கும். நீங்களே என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. நல்லா கெட்டியான துண்டு எடுத்து மாவு பாத்திரத்து மேல போத்தி வைக்கிறது, இல்ல ஒரு கபோர்ட்ல வந்து மாவை உள்ள வச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம். ஆனா எல்லா டெக்னிக்கை விடவும் இது வந்து சூப்பர்பா ஒர்க் ஆச்சு எனக்கு. இந்த கேஸ்ட் ஐரன் பணியாரக்கல்ல போன தடவை கொஞ்சம் அதிகமா சூடாக விட்டுட்டேன். அதோட பணியாரம் வந்து ஸ்டாப் ஆனதுதான். அந்த அன்னைக்கு என்ன டெக்னிக் யூஸ் பண்ணியும் பணியாரம் வரல, தோசை ஊத்தி சாப்பிட்டேன். அதனால இந்த தடவை கல்லை எப்படியும் சீசன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு லோ ஃப்ளேம்ல ஸ்டவ்வை வச்சுட்டு அந்த பணியாரக்கல்ல ரெண்டு ட்ராப் ஆயிலை விட்டு ஒரு குட்டி வெங்காயத்தை ஃபோர்க்குல குத்தி சுத்தி சுத்தி தொடச்சி விட்டதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் அடசல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்தேன். செகண்ட் தேர்ட் எல்லாம் சூப்பராக வந்துச்சு.